வணக்கம். நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துகிட்ட தகவல்களை வச்சு இன்னைக்கு சுழுமுனைங்கிற ஒரு ஆழமான அதே சமயம் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பத்தி விரிவாக பேச போறோம்.
வணக்கம். ஆமா, இது ஒரு ரொம்பவே வித்தியாசமான கோணம்.
நம்ம கிட்ட இருக்கிற முக்கிய ஆதாரம் பிரபஞ்ச தியான மையம் JOCங்கிற யூடியூப் சேனல்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு காணொலியோட எழுத்து வடிவம். சுழுமுனைய பத்தி நிறைய கருத்துகள் இருக்கு. ஆனா இந்த ஆதாரம் ஒரு ரொம்பவே தனித்துவமான எளிமையான ஒரு பார்வையை நமக்கு கொடுக்குது.
ஆமா, ரொம்ப நேரடியான ஒரு பார்வை.
அதனால இன்னைக்கு இந்த குறிப்பிட்ட பார்வைய ஆழமா அலசி இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்ன, நம்மளோட அன்றாட பழக்க வழக்கங்களோட அது எப்படி இணையுதுன்னு பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல சுழிங்கிற வார்த்தையிலிருந்து ஆரம்பிப்போம். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை தான். நம்ம தலையில முடி சுத்தி இருக்குமே அது.
ஆமா.
இரட்டை சுழி இருந்தா ரெண்டு கல்யாணம்னு ஒரு ஜாலியான நம்பிக்கை கூட நம்ம ஊர்ல உண்டு.
ஆமா, அது ஒரு வேடிக்கையான பேச்சு. ஆனா அந்த ஆதாரம் சுழிங்கிற விஷயத்துக்கு ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று பின்னணிய கொடுக்குது.
அப்படியா?
அந்த காலத்துல கிராமங்கள்ல மாடுகளை வாங்கும்போது அது நல்ல திடமான மாடா, குடும்பத்துக்கு ராசியான மாடான்னு முடிவு பண்றதுக்கு அதோட உடம்புல இருக்கிற சுழிகளை வச்சுதான் தீர்மானம் பண்ணுவாங்களாம்.
ஓ,
லக்ஷ்மி சுழி, பாக்கெட் சுழி, பட்டி சுழின்னு பல வகை உண்டு.
அட, இது புதுசா இருக்கே.
ஒரு நல்ல சுழி இருந்தா அந்த மாட்டுக்கு விலை அதிகம். ஆக சுழிங்கிறது வெறும் முடி அமைப்பு இல்ல, ஒரு உயிரோட குணத்தையும் தரத்தையும் மதிப்பிடுற ஒரு அளவுகோலா இருந்திருக்கு.
ஒரு குவாலிட்டி செக் மாதிரி.
கரெக்ட். இன்னைக்கு நமக்கு அது ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா ஒரு காலத்துல அது ஒரு முக்கியமான அறிவியலா பார்க்கப்பட்டிருக்கு.
அப்போ சுழிங்கிறது ஒரு பொருளோட அல்லது ஒரு உயிரினத்தோட உள்ளார்ந்த தன்மையை காட்டுகிற ஒரு குறியீடுன்னு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. சரி, இந்த மாட்டு சுழிக்கும் தலை சுழிக்கும் நாம பேச போற சுழுமுனைக்கும் என்ன தொடர்பு வருது?
அங்கதான் இந்த ஆதாரத்தோட தனித்துவமே இருக்கு. அது சுழுமுனைங்கிற வார்த்தைய அழகா ரெண்டா பிரிக்குது. சுழி பிளஸ் முனை.
சுழி பிளஸ் முனை, சரி.
ஒருத்தரோட தலையில இருக்கிற அந்த சுழிய ஒரு முனையால தொடுறது அல்லது அதோட தொடர்பு கொள்றது தான் சுழுமுனை.
ஓகே, இங்க முனைனா எதை குறிக்குது?
இங்க முனைங்கிறது ஆற்றல் அதிகமா வெளிப்படக்கூடிய ஒரு புள்ளி. நம்ம உடம்புலயே விரல் நுனிகள்ல தான் சக்தி ஓட்டம் அதிகமா இருக்கும்னு சொல்வாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அதனால அந்த சக்தி வாய்ந்த சுழிய சக்தி வாய்ந்த முனையால தொடுறது தான் சுழுமுனை.
இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. ஏன்னா பொதுவா யோகா தியானம்னு பேசும்போது சுழுமுனை நாடிங்கிறது நம்ம தண்டுவடத்தோட மையத்துல போற ஒரு முக்கிய ஆற்றல் பாதைன்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, இடக்கலை பிங்கலைக்கு நடுவுல.
கரெக்ட். ஆனா இந்த ஆதாரம் அத தண்டுவடத்துல இருக்கிற ஒரு சூக்ஷ்மமான பாதையா பார்க்காம நம்ம தலையில உச்சி மண்டையில இருக்கிற ஒரு குறிப்பிட்ட தொட்டு உணரக்கூடிய புள்ளியா சொல்றது ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
ஆமா, இதுதான் இந்த ஆதாரத்தோட அணுகுமுறை. அது மிக உயர்ந்த தத்துவத்தை ரொம்ப எளிமையான ஒரு பிசிக்கலான விஷயமா மாத்துது.
ஒரு சாதாரண மனுஷனுக்கும் புரியுற மாதிரி.
ஆமா, இதோ இதுதான் அந்த இடம்னு கை காட்டிருது. இந்த உடல் ரீதியான புள்ளிய ஆக்டிவேட் பண்றது மூலமா அந்த சூக்ஷ்மமான தண்டுவட பாதையையே திறக்க முடியும்னு இது சொல்ல வருது.
வாவ்!
இந்த இடத்துல தான் நம்மளோட ஒரு முக்கியமான கலாச்சார பழக்கத்தை இது இணைக்குது.
பெரியவங்க ஞானிகள் கால்ல விழுகிற பழக்கத்தை சொல்றீங்க இல்லையா?
சரியா சொன்னீங்க.
நான் கூட இதனால் வரைக்கும் அது பணிவையும் மரியாதையும் காட்டுகிற ஒரு செயல்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஆழமான அறிவியல் இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்றது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, நீங்க நிக்கும்போது உங்க உச்சி மண்டை யாருக்கும் தெரியாது. ஆனா நீங்க குனிஞ்சு சாஷ்டாங்கமா ஒருத்தர் கால்ல விழும்போது உங்க தலையோட உச்சி பகுதி, அதாவது அந்த சுழி இருக்கிற இடம், அவங்க பார்வைக்கு நேரடியா தெரியுது.
சரி.
நீங்க உங்க உடம்போட மிக முக்கியமான ஒரு சக்தி மையத்தை அவங்களுக்கு காட்டுறீங்க.
ஓ,
அந்த நேரத்துல ஒரு உண்மையான ஞானியோட பார்வையோ அல்லது அவரோட பாதம் உங்க தலையில படுறதோ நடந்தா அது ஒரு மிகப்பெரிய ஆற்றல் பரிமாற்றம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆற்றல் பரிமாற்றமா?
ஆமா, அது வெறும் ஆசீர்வாதம் இல்ல, ஒரு விதமான தீட்சை மாதிரி.
ஒரு நிமிஷம், அப்போ நாம பெரியவங்க கால்ல விழுகிற ஒவ்வொரு தடவையும் ஒரு ஆற்றல் பரிமாற்றத்துக்கு நம்மளையே திறந்து கொடுக்கறோம்னு அர்த்தமா?
அதான் இதோட கருத்து.
இது நான் இதுவரைக்கும் இப்படி யோசிச்சதே இல்ல. அவர் ஆசீர்வாதம் வாங்கினே என் தலையெழுத்தே மாறிடுச்சுன்னு சொல்றதெல்லாம் வெறும் பேச்சு இல்ல.
நிச்சயமா இந்த ஆதாரம் அதுதான் அழுத்தமா சொல்லுது. தலையெழுத்துங்கிற வார்த்தையே பாருங்க, அது தலையில எழுதப்பட்டிருக்குன்னு ஒரு நம்பிக்கை.
ஆமா.
ஒரு ஞானி அந்த சுழுமுனை புள்ளியோட தொடர்பு கொள்ளும்போது அந்த தலையெழுத்தையே மாத்தி எழுதக்கூடிய சக்தி இருக்குன்னு இந்த ஆதாரம் நம்புது.
ஓ,
அந்த புள்ளி ஒருத்தரோட விதிய மாத்துறதுக்கான ஒரு நுழைவாயில், ஒரு போர்ட்டல் மாதிரி செயல்படுது.
ரொம்ப ஆழமான விஷயம். அப்போ இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த சுழுமுனை புள்ளியை எப்படி திறக்கிறது, அல்லது எப்படி அதை செயல்பட வைக்கிறது?
இதுக்கு இந்த ஆதாரம் கொடுக்கிற உருவகங்கள் ரொம்ப எளிமையா ஆனா ரொம்ப அழகா இருக்கு.
சரி, அது என்னன்னு சொல்லுங்க.
ஆமா, ரொம்ப அழகான ரெண்டு உருவகங்களை கொடுக்குது. முதல் வழி ஒரு யோகியோட பாதை.
சுயமுயற்சி பாதை.
கரெக்ட். இதுக்கு ஆதாரம் சொல்ற உதாரணம் ஒரு முட்டைக்குள்ள இருக்கிற கோழி குஞ்சு. அது உள்ள முழு வளர்ச்சி அடைஞ்சதும் சரியான நேரம் வந்ததும் அதுவே தம் பலத்தை எல்லாம் உபயோகிச்சு முட்டை ஓட்ட டக்குன்னு உடைச்சுக்கிட்டு வெளியில வரும்.
அதுக்கு யாருடைய உதவியும் தேவைப்படாது.
தேவைப்படாது. அதுபோல ஒரு யோகி தன்னோட தியானம் சாதனை மூலமா தனக்குள்ள இருக்கிற ஆற்றலை பெருக்கி தான் அறியாமைங்கிற முட்டை ஓட்டைய தானே உடைச்சுக்கிட்டு பிரபஞ்சத்தோட கலந்துடுறார்.
இது மொத்தமா ஒரு உள்முகமான பயணம்.
சரி, இது தன்னைத்தானே உணர்ந்து தடைகளை உடைக்கிற யோகியோட பாதை. ஆனா இந்த பாதை எல்லோருக்கும் சாத்தியம் இல்லையே, ரொம்ப கடினமானது.
ஆமா, ரொம்ப ரொம்ப கடினம்.
அப்படியானா சாதாரண மனுஷங்களுக்கு, உதவி தேவைப்படுறவங்களுக்கு வேற வழி இருக்கா? இங்கேதான் குருவோட பங்கு வருதுன்னு நினைக்கிறேன்.
மிகச்சரியா சொன்னீங்க. அங்கதான் ரெண்டாவது உருவகம் வருது.
சொல்லுங்க.
ஒரு கோழி குஞ்சு கொஞ்சம் பலவீனமா இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கிங்க. அதால முட்டை ஓட்ட உடைக்க முடியல.
சரி, உள்ள இருந்து டிக் டிக்குன்னு தட்டிக்கிட்டே இருக்கு. ஆனா வெளிய வர சக்தி இல்ல. அப்போ தாய்க்கோழி என்ன பண்ணும்?
என்ன பண்ணும்?
வெளியிலிருந்து குஞ்சோட தட்டலை கேட்டு அதுக்கு தெரியும் குஞ்சு வெளிய வர முயற்சி பண்ணுதுன்னு. உடனே அது சரியான இடத்துல சரியான அழுத்தத்துல தன் அழகால டொக்குன்னு ஒரு தட்டு தட்டும்.
ஓ, வெளியில இருந்து ஒரு உதவி.
ஆமா, உள்ள இருக்கிற குஞ்சு லேசா தள்ள, வெளியே இருக்கிற தாய்க்கோழி லேசா தட்ட, ஓடு உடைஞ்சு குஞ்சு வெளியில வந்துடும்.
அட, இந்த உருவகம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஏன்னா இதுல அந்த தாய்க்கோழிக்கு எப்போ எங்கே எப்படி கொத்தணும்னு துல்லியமா தெரியணும்.
ஆமா, இல்லன்னா குஞ்சுக்கே ஆபத்து.
கரெக்ட். தப்பான நேரத்துல கொத்துனாலோ இல்ல அதிகமா அழுத்தம் கொடுத்தாலோ குஞ்சிக்கு ஆபத்தாயிடும். இது குருவோட துல்லியமான ஞானத்தையும் கருணையையும் குறிக்கிற மாதிரி இருக்கு.
கச்சிதம். இந்த ஆதாரம் நம்ம மண்டைய ஓடம் முட்டை மாதிரி தான் இருக்குன்னு சொல்லுது. சீடன்கிற குஞ்சு உள்ளிருந்து தான் அறியாமை கர்மாங்கிற தலைகள்ல விடுபட முயற்சி பண்ணும்போது, குருங்கிற தாய்க்கோழி வெளியிலிருந்து அவரோட சக்தியால சரியான புள்ளில, அதாவது சுழுமுனையில ஒரு தொடுதலின் மூலமாவோ பார்வையின் மூலமாவோ ஒரு உந்துதல் கொடுக்கறாரு.
ஓஹோ.
சீடனின் முயற்சியும் குருவின் கருணையும் சேரும்போது அந்த தடை சுலபமா உடைபடுது. சில ஆன்மீக மரபுகள்ல இத சக்தி பாத்தம்னு சொல்லுவாங்க.
சக்தி பாதம் கேள்விப்பட்டிருக்கேன். குரு தன் சக்தியை சீடனுக்கு பாய்ச்சுவது.
ஆமா, இந்த ஆதாரம் அந்த ஆழமான தத்துவத்தை ஒரு தாய்க்கோழி உதாரணத்துல விளக்கிடுது.
அப்போ சுயமுயற்சி ஒரு பாதை, குருவின் வழிகாட்டுதல் இன்னொரு பாதை, ரெண்டுமே அந்த சுழுமுனைங்கிற நுழைவாயில திறக்கத்தான்.
திறக்கத்தான்.
சரி, இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு செயல்பாடு இதுன்னா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும் இல்லையா? எல்லோருக்கிட்டையும் போய் நம்ம சுழுமுனைய காட்டலாமா?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த ஆதாரம் இதுக்கு ஒரு தெளிவான எச்சரிக்கையும் கொடுக்குது.
என்னது?
இவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு ஆற்றல் பரிமாற்றம் நடக்கிறதால கண்டவங்க கால்லெல்லாம் விழக்கூடாதுன்னு அது ரொம்ப உறுதியா சொல்லுது.
சரிதான்.
இந்த வணங்குற செயலை, அதாவது உங்க சுழுமுனைய காட்டுற செயலை, உங்களை பெற்றெடுத்த தாய் தகப்பன்கிட்டயும் உங்களுக்கு வழிகாட்டுகிற உண்மையான குரு கிட்டையும் மட்டும்தான் செய்யணும்.
பெற்றோர், அப்புறம் குரு.
ஆமா, வேற யார்கிட்டயும் செய்யக்கூடாதுன்னு வலியுறுத்துது. ஏன்னா இது வெறும் மரியாதை சார்ந்த செயல் இல்ல, இது ஒரு புனிதமான சக்தி பரிமாற்றம்.
இது உண்மையிலே யோசிக்க வேண்டிய விஷயம். ஆனா இன்னைக்கு இருக்கிற உலகத்துல ஒரு உண்மையான குருவா அடையாளம் கண்டுக்கிறதே ஒரு பெரிய சவாலா இருக்கே.
அதுதான் பெரிய சவால்.
ஒருவேளை தவறான ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி நம்மள ஒப்படைச்சா ஏதாவது எதிர்மறையான விளைவுகள் ஏற்படுமான்னு இந்த ஆதாரம் ஏதாவது சொல்லுதா?
எதிர்மறை விளைவுகளை பத்தி அது நேரடியா விவரிக்கல. ஆனா இவங்க கிட்ட மட்டும்தான் செய்யணும்னு அது குடுக்கற கடுமையான எச்சரிக்கையே ஒரு ஆபத்து இருக்குன்னு மறைமுகமா உணர்த்துது.
ஓ.
யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு காலி பாத்திரமா குனியறீங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவர்கிட்ட என்ன இருக்கோ அதுதான் உங்க பாத்திரத்துல வந்து நிறையும்.
ஆமா.
அவர் நல்லவரா, நேர்மறை ஆற்றல் கொண்டவரா இருந்தா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒருவேளை அவரிடம் எதிர்மறை குணங்கள் இருந்தா
அதுவும் நமக்குள்ள வந்துரும்.
வந்துரும். அதனாலதான் யார்கிட்ட நம்ம தலைய தாழ்த்துறோங்கிறதுல அவ்வளவு கவனம் தேவைன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்போ சுருக்கமா இந்த ஆதாரத்தோட பார்வையை தொகுத்து பார்த்தா, சுழிங்கிற நம்ம உடம்புல இருக்கிற ஒரு அடையாளம், வணங்குதல்ங்கிற நம்ம கலாச்சார பழக்கம், தலையெழுத்து மாறுதல்ங்கிற நம்ம நம்பிக்கை, அப்புறம் பிரபஞ்சத்தோட இணைதல்ங்கிற ஆன்மீக இலக்கு, இது எல்லாத்தையும் சுழுமுனைங்கிற ஒற்றை புள்ளியில இணைக்குது.
எல்லாத்தையும்
அதுவும் மாடு, கோழி குஞ்சுன்னு ரொம்ப கிராமியமான உருவகங்கள் மூலமா விளக்குது. இதுதான் இந்த ஆதாரத்தோட மிகப்பெரிய பலம்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, மிக ஆழமான ஒரு தத்துவத்தை பாமரனுக்கும் புரியற மொழியில அவனோட வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்பட்ட உதாரணங்கள் மூலமா சொல்றதுதான் இதோட சிறப்பு.
சரிதான்.
இது சுழுமுனைய வெறும் ஏட்டுச் சுரைக்காயா இல்லாம ஒரு அனுபவபூர்வமான விஷயமா மாத்துது. நீ வணங்கும் ஒவ்வொரு முறையும் இது நடக்கிறதுன்னு சொல்லி நம்ம அன்றாட செயலுக்கு ஒரு பிரபஞ்ச முக்கியத்துவத்தை கொடுக்குது.
இன்னைக்கு சுழுமுனை பற்றிய இந்த ஒரு குறிப்பிட்ட ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த பார்வையா நம்ம ஆராய்ஞ்சோம். இது நம்ம உடலையும் ஆன்மாவையும் நம்ம பழக்க வழக்கங்களையும் இணைக்கிற ஒரு அற்புதமான கண்ணோட்டம்.
நிச்சயமா.
இந்த விவாதத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. ஒருத்தர் உடைச்சுக்கிட்டு வெளியே வர குரு வெளியிலிருந்து உதவுறார்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இந்த சுழுமுனை ஒரு நுழைவாயில்னா, நம்மளோட இன்னைய வாழ்க்கையில நம்மள அடுத்த கட்டத்துக்கு போக விடாம தடுக்கிற அந்த முட்டை ஓடுகள் என்னவா இருக்கலாம்?
நல்ல கேள்வி.
நம்மளோட பயங்களா, சில கெட்ட பழக்கங்களா, இல்ல என்னால இது முடியாதுன்னு நாமளே உருவாக்கிக்கிட்ட நம்பிக்கைகளா? அந்த ஓட்டை உடைக்கிறதுக்கு தேவையான அந்த வெளியிலிருந்து வரும் உதவி, அந்த தாய் கோழியின் கொத்துதல் நமக்கு எந்த ரூபத்துல வரலாம்? அது ஒரு நண்பர் கொடுக்கிற ஆக்கப்பூர்வமான விமர்சனமா இருக்கலாம், நம்ம கண்ணை திறக்கிற ஒரு புத்தகமா இருக்கலாம், அல்லது நம்மள முழுசா மாத்தி போடுற ஒரு கடினமான அனுபவமா கூட இருக்கலாம். எது உங்க குருவா இருந்து உங்க முட்டை ஓட்டை உடைக்க உதவக்கூடும்? இதை சிந்திச்சு பாருங்க.